புற உலகத்துல ஸ்ட்ரெஸ் ஆனா அக உலகத்துக்கு போயிடணும்.
ஓகே.
அக உலகத்துல ஸ்ட்ரெஸ் ஆகாது, வாய்ப்பே இல்லை.
ஆ
அக உலகத்துல ஸ்ட்ரெஸ் வராது.
ஆ
வருது அப்படின்னு வந்து அக உலகத்துல உட்காரும் போது உட்கார முடியல, ஸ்ட்ரெஸ் வருதுன்னா உன்னுடைய புற உலக ஆசைகள் தான் அங்க வந்து தொந்தரவு பண்ணும்.
ம் ம் வந்துடணும்.
ஏதாவது நம்ம மிச்சம் மீதி வச்சிருப்ப, அது வந்து உன்னை பிளான் பண்ண சொல்லும்.
ம் ம்
அப்ப அதுதான் ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ம் ம்
பெரும்பாலும் புற உலகத்துல ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா ஒடுக்கத்துக்கு போயிடணும், அதாவது அகத்துக்கு போயிடணும்.
ம் போயிடணும். ம் ம்
இந்த ஒடுக்கம் வந்து உட்கார முடியல அப்படின்னா வந்து ஓட்டம் வேற வேலைக்கு போயிடணும். இப்படியே யோகிகள் வந்து தொடர்ந்து 15 நாள்ல இருக்க முடியாது யோகத்துல பழகும் போது.
ம் ஓகே.
இந்த நிலவு மாதிரியே தான்,
ம்
நிலவு தேயும் போது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆரம்பிச்சிடும்.
ம்
பௌர்ணமியும் போதெல்லாம் புத்தி தெளிவா இருக்கும்.
ம்
இயற்கையோட சேர்ந்து அப்படியே வரும். அப்போ அந்த சிவராத்திரிங்கிற போது வந்து நல்லா ஸ்ட்ரெஸ் உண்டாயிடும்.
ம் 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 ஓகே ஓகே.
அங்க வந்து வெளியில வந்துடணும்.
ம் வெளியில கோயிலுக்கு.
தியானத்துல உட்கார முடியலன்னா வெளியில வந்து எங்கேயாவது காத்தாட போறது, எங்கேயாவது தலை யாத்திரை போறது, அப்படி போய் இது பண்ணிக்கணும்.
ம்
ஓட்டம் வந்தா ஒடுக்கம், ஓட்டத்துல ஸ்ட்ரெஸ் வந்துச்சுன்னா ஒடுக்கத்துக்கு வந்துடணும்.
ம்
என்னடா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் மாதிரி போய் உட்காருவோம் அமைதியா அப்படின்னு வரணும்.
ம் ம் ம்
இது ஒடுக்கத்துல வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும் விடுதுன்னா
ம்
வெளியில இயக்கத்துக்கு வந்துடணும்.
வெளியில ஏக்கத்துல.
சம்சாரிக்கு இதுதான், யோகிக்கு இதுதான்.
ம் சேர முடியாது.
ஒரேடியாலாம் நேரடியா போய் சேர முடியாது.